வணக்கம். சுக்கிரன் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தொரு நிமிடம் மணிக்கு மகர ராசிக்கு மாறுகிறார். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் அழகு, உறவுகள், காதல், பாலியல், திருமணம் மற்றும் கூட்டாண்மை ஆகியவற்றை ஆளும் கிரகமாக கருதப்படுகிறது. இது தவிர ஒரு நபரின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களிலும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கிரகம் பொறுப்பான மற்றும் ஒழுக்கமான ராசியாகும் மகரத்திற்கு மாறுவதால், சனியுடன் இணக்கமான உறவைக் கொண்டிருப்பதால், இது நபரின் வாழ்க்கையில் நிதி ஆதாயங்களையும் காதல் வாழ்க்கையில் வசதியையும் குறிக்கிறது. வேத ஜோதிடத்தின்படி சுக்கிரன் மகரத்திற்கு ஐந்தாவது படைப்பாற்றல், பொழுதுபோக்கு மற்றும் குழந்தைகள் மற்றும் பத்தாவது பெயர், புகழ், தொழில் வளர்ச்சி, வேலை, முன் மற்றும் நிலை வீடுகளின் அதிபதி. காதல் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் ஒரு அசாதாரண நேரமாக இருக்கும், ஏனெனில் உங்கள் திருமண வாழ்க்கையில் நீண்டகால பிரச்சினைகள் இந்த நேரத்தில் தீர்க்கப்படும். இந்த பெயர்ச்சி தொழில் மற்றும் உறவுகளில் சமூக அந்தஸ்தில் கவனம் செலுத்தும். இது தவிர பகிரப்பட்ட இலக்குகளை நோக்கி செயல்படுவதற்கும் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் இந்த காலகட்டத்தில் மக்கள் அதிக லட்சியத்துடன் தோன்றலாம். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு நபரின் நிதி நிலைமைக்கு மிகவும் ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான அணுகுமுறையை வழங்குகிறது. மக்கள் சேமிப்பு, முதலீடு மற்றும் எதிர்காலத்தை திட்டமிடுவதில் அதிக விருப்பம் காட்டலாம். ஒருபுறம் மகரம் பெரும்பாலும் நடைமுறையுடன் தொடர்புடையதாக இருந்தாலும், மறுபுறம் சுக்கிரன் அழகின் காரணியாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த பெயர்ச்சியின் போது மக்கள் நன்கு பாதுகாக்கப்பட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட சூழலில் அழகை அனுபவிக்க முடியும். இந்த பெயர்ச்சி தீவிரமான கடமைகள் மற்றும் நீண்டகால உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். மக்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை இது நிரூபிக்கும். எனவே ஒருவர் வியாபாரம், ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் நல்ல வருமானம் ஆகியவற்றில் சாதகமான முடிவுகளை பெறலாம். இது தவிர மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி தனிநபர்கள் உயர் அறிவு, உணர்ச்சி நுண்ணறிவு மற்றும் உறவுகளில் வெற்றிக்கான மதிப்பை பெறுவதைக் காணும் காலமாக நிரூபிக்கப்படும். மக்கள் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்காக பாடுபடுவார்கள். மகரத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைவது ஜோதிட ரீதியாக குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கருதப்படுகிறது. சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருவரின் ஆற்றல்கள் உறவுகள், படைப்பு மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். மகரத்தை பற்றி பேசுகையில், இது சனியால் ஆளப்படும் ஒரு பூமி உறுப்பு. இது அமைப்பு, ஒழுக்கம் மற்றும் லட்சியங்களுடன் தொடர்புடையது.
சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மகரத்திற்குச் செல்லும்போது அது அன்பின் நடைமுறை மற்றும் யதார்த்தமான வெளிப்பாட்டைக் கொண்டு வருகிறது. அத்துடன் உறுதியான மற்றும் இலக்கு சார்ந்த ஆவி, உறவுகளில் இணக்கம் மற்றும் படைப்பு முயற்சிகளில் அதிக தனிப்பட்ட கவனம் ஆகியவற்றைக் கொண்டு வருகிறது. மகரத்தின் செல்வாக்கு உறவுகளில் அதிக தீவிரத்தை கொண்டு வர முடியும் மற்றும் இந்த நேரத்தில் நபர் புதிய கண்ணோட்டங்களையும் பெற முடியும். பொது நோக்கங்கள் மற்றும் நீண்ட கால திட்டங்களை நோக்கி மக்கள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கும் இந்த பெயர்ச்சி ஊக்கமளிக்கலாம். நிலையான மற்றும் நீடித்த உறவுகளை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்த முடியும். மகரத்தின் செல்வாக்கு உறவுகளுக்கு அதிக தீவிரத்தையும் இலக்கு சார்ந்த அணுகுமுறையையும் தருகிறது மற்றும் ஒரு பொதுவான இலக்கை நோக்கி ஒன்றாக வேலை செய்ய மக்களை ஊக்குவிக்கிறது. இது தவிர நீண்ட கால திட்டங்களில் நிலையான மற்றும் நிரந்தர இணைப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாதகமான அறிகுறிகளையும் இந்த பெயர்ச்சி வழங்குகிறது. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளைப் பொறுத்தவரை ஒருவரின் கலை ஆற்றலை ஒருவரின் வாழ்க்கையில் உறுதியான மற்றும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் திட்டங்களாக மாற்றுவதற்கு நோக்க உணர்வு மற்றும் வாழ்க்கையில் அழகான அல்லது அர்த்தமுள்ள ஒன்றை உருவாக்குவதற்கான விருப்பத்துடன் ஒருவரை தூண்டும். சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாக கருதப்படுகிறது, அதே சமயம் செவ்வாய் ஆண்மையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டின் கலவையானது இந்த ஆற்றல்களின் இணக்கமான கலவையை அடையாளப்படுத்துகிறது. இது வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் ஏற்றுக்கொள்ளும் மற்றும் உறுதியான குணங்களுடன் தனிமனிதன் இணக்கமாக இருப்பதை குறிக்கிறது. மகரம் ஒரு நடைமுறை ராசி அடையாளம், எனவே உறவுகள், படைப்பு மற்றும் தனிப்பட்ட நோக்கங்கள் தொடர்பான முடிவுகளை இந்த நேரத்தில் எடுக்கலாம். இந்த கலவையானது நடைமுறை கருத்துக்களை அடிப்படையாக கொண்டது. மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வருமானத்தை அதிகரிக்கவும் தொழிலில் கவனம் செலுத்தவும் சாதகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் தொழில்முறை வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை திறக்கும். இந்த நேரம் அவர்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். உங்கள் வணிக கூட்டாளிகள் உங்கள் வெற்றிக்கு பங்களிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தபடி உங்கள் நிதி நிலையை நீங்கள் வலுப்படுத்த முடியும். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் உறவில் நடைமுறை கருத்தாய்வுகளின் பங்கை உணரலாம் மற்றும் வளங்களைப் பற்றி விவாதிப்பதைக் காணலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி நிலை வலுவாக இருப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாக உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் சாதகமாக உள்ளது. ரிஷபம்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது ஒன்பதாம் வீட்டில் நுழைவார். உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டத்தை தரும். இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றமும் தொழில் வாழ்க்கையில் வெற்றியும் இருக்கும். மகரத்தின் ஒழுக்கமான மற்றும் லட்சிய ஆற்றல் உங்கள் தொழில் இலக்குகளை தொடர உதவும் மற்றும் உங்களுக்கு அங்கீகாரம் மற்றும் வெற்றியை கொண்டு வரும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் வெளிநாடு செல்லும் பாக்கியத்தையும் பெறலாம். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான அதிக வாய்ப்பு உள்ளது. வணிகத்துறையில் ஈடுபட்டுள்ள இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சாத்தியமான மற்றும் கவர்ச்சிகரமான வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் மற்றும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்கும். நிதி முடிவுகள் மற்றும் பண மேலாண்மைக்கான ஒழுக்கமான அணுகுமுறை ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால நிதி பாதுகாப்பை அதிகரிக்கிறது. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் வாழ்க்கையில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் உங்கள் துணையுடன் உங்கள் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். சரியான ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்த உங்களை தொடர்ந்து பரிசோதித்துக் கொள்ளவும், உடல் நலம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். இது தவிர இந்த நேரத்தில் உங்கள் கண்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துங்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் எட்டாவது வீட்டில் நுழையும். தொழில் ரீதியாக சில சவால்களையும் தடைகளையும் குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்கள் தங்கள் சக ஊழியர்களுடன் வேலை செய்வதில் சில சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் அதிக அழுத்தத்தை உணருவீர்கள். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் எழக்கூடும். வியாபாரத்துறையில் ஈடுபடும் இந்த ராசிக்காரர்கள் லாப நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். சுக்கிரன் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் மகர ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். நிதி விஷயங்களில் புத்திசாலித்தனமாக இருக்கவும், உங்கள் செலவுகளை திறம்பட நிர்வகிக்கவும், பட்ஜெட்டை உருவாக்கவும், அதை கடைபிடிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் குழந்தைகளின் நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவு காதலில் உள்ளவர்களுக்கு சில சவால்களை ஏற்படுத்தலாம் மற்றும் காதல் உறவில் வெற்றியையும் சாத்தியமான தடைகளையும் கொண்டு வரலாம். இந்த காலகட்டத்தில் பல்வலியால் பாதிக்கப்படலாம்.
மேலும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மன அழுத்தத்தை உணரலாம். தியானம் மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காவது மற்றும் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் மாறப்போகிறார். உங்கள் வாழ்க்கையில் சில சவால்களைக் கொண்டு வரும். பணியிடத்தில் இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இதுபோன்ற பல சிக்கல்கள் ஏற்படலாம். அதில் நீங்கள் மற்றவர்களுடன் கருத்து வேறுபாடு கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் லாபம் அல்லது நிதி வருமானம் குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. வேலையில் இருப்பவர்கள் பிரச்சினைகளை வெற்றிகரமாக சமாளிக்க வியாபார பரிவர்த்தனைகளில் மிகுந்த எச்சரிக்கையையும் விழிப்பையும் கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொழில் வாழ்க்கையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் குறைவான உற்சாகம் காரணமாக வேலை அதிருப்தியை உணரலாம். எனவே இந்த நேரத்தில் உங்கள் திறமைகளை அதிகரிக்க அறிவுறுத்தப்படுகிறது. மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி கடக ராசிக்காரர்கள் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்கும் நோக்கத்துடன் தங்கள் நிதி தொடர்பான மூலோபாய மற்றும் ஒழுக்கமான முடிவுகளை எடுப்பதைக் காணலாம். உங்கள் காதல் உறவில் தீவிரமான உறுதிப்பாட்டின் ஸ்திரத்தன்மையை நீங்கள் விரும்பலாம். ஆரோக்கியத்தை பற்றி பேசினால் மக்கள் முழங்கால் வலியுடன் போராட வேண்டியிருக்கும். எனவே கடக ராசிக்காரர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது மிகவும் முக்கியம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் நிறைய வேலை தொடர்பான பயணங்களை குறிக்கிறது. நீங்கள் தொழில்முறை பொறுப்புகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் அல்லது வேலை இடமாற்றம் ஆகியவற்றை பெறக்கூடிய நேரமாக இது நிரூபிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல வணிகம் தொடர்பான சந்திப்புகள் அல்லது வேலை தொடர்பான பயணங்களின் அறிகுறிகளை பெறுகிறீர்கள். வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் கிடைக்காமல் போகலாம். இந்த நேரத்தில் உங்கள் வேலை தொடர்பான சூழலில் அல்லது தினசரி வழக்கத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இருக்கலாம். இது தொழில்முறை பொறுப்புகளுக்கு மிகவும் பாதுகாக்கப்பட்ட மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட அணுகுமுறைக்கு பங்களிக்கும். இந்த காலகட்டத்தில் லாபம் எளிதாக இருக்காது. எனவே நீண்ட கால முதலீடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறந்த முடிவாக இருக்கும் மற்றும் மூலோபாய முடிவுகளை எடுப்பது நிதி முடிவுகளில் ஸ்திரத்தன்மையை வழங்கும்.
மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் துணையுடனான புரிதல் அதிகரிக்கும். பகிரப்பட்ட அனுபவங்களுக்காக வெளிப்படையாக தொடர்பு கொள்வது மற்றும் இணக்கமான உறவுகளை வளர்ப்பது உங்கள் சிறந்த ஆர்வமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தவும், தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். ஜாதகக்காரர்களிடையே ஆன்மீகத்தின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் ஜாதகக்காரர்கள் தங்கள் ஆன்மீக மற்றும் தத்துவ நாட்டங்களை மேலும் வளர்க்க உதவும் செயல்பாடுகள் மூலம் செழிப்பை பெறலாம். தொழில் சார்ந்தவர்களுக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய தொழிலை தொடங்குவதற்கு இந்த நேரம் சிறந்ததாக இருக்கும். இது உங்களுக்கு நிதி நன்மைகளையும் தரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நல்ல பதவி உயர்வை பெறலாம் மற்றும் பணியிடத்தில் உள்ள மேலதிகாரிகளின் நல்ல பணிக்காக பாராட்டுகளை பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் காண்பீர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் உறவுகளின் அடிப்படையில் சாதகமாக இருக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் புரிதலில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உங்கள் உடல் நலம் மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்துவதையும் நீங்கள் காணலாம். உடல் ஆரோக்கியத்தின் பொதுவான நிலை நேர்மறையாக இருக்கும் என்று ஒரு வலுவான எதிர்பார்ப்பு உள்ளது. இது எதிர்காலத்திலும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உங்களுக்கு மாற்றியமைக்கும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது மகர ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியிடத்துடன் தொடர்புடையவர்கள் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் பெற வாய்ப்புள்ளது. வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களும் சிறப்பான பலன்களை பெறலாம். இந்த நேரத்தில் இந்த காலம் லாபகரமான தொழில்களில் சாதகமான முன்னேற்றங்கள் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி நல்லிணக்கத்தையும் உறவுகளில் எளிதாகவும் கொண்டு வரப்போகிறது. ஒரு உறவில் ஒட்டுமொத்த திருப்திக்கு தனிப்பட்ட உறவு மற்றும் திருப்தியின் உணர்வை உருவாக்க தனிப்பட்ட உறவில் நல்ல மற்றும் நேர்மறையான தொடர்புகள் தேவை. மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியின் விளைவு உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் காணப்படும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சியை தவறாமல் எடுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வணிகத்துறையில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது.
வேலையில் அழுத்தம் மற்றும் பணிச்சுமை ஆகியவை வேலைகளை மாற்ற உங்களை தூண்டும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தற்போதைய வேலையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெறலாம், ஏனெனில் உங்களுக்குள் ஒரு அதிருப்தி உணர்வு எழப்போகிறது. வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரனின் பெயர்ச்சியின் போது லாபகரமான பலன்களை பெற வணிக நடவடிக்கைகளில் மாற்றங்களை செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில சவால்கள் மற்றும் அதிகரித்த செலவுகள் ஏற்படலாம். தனிப்பட்ட விஷயத்தில் புரிதல் இல்லாததால் உறவுகளில் சவால்கள் எழலாம். இது உங்கள் வாழ்க்கையில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை உருவாக்கலாம். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி கால்களில் வலி இருக்கலாம். இதற்காக நீங்கள் தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் மாறப்போகிறார். உங்கள் உணர்ச்சிகளுக்கு மிகவும் நடைமுறை அணுகுமுறையை உங்களுக்கு வழங்கும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உணர்ச்சி ரீதியான ஸ்திரத்தன்மைக்கு ஒழுக்கமான அணுகுமுறையை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தற்போது வேலையில் மாற்றத்திற்கான சாதகமான அறிகுறிகள் எதுவும் இல்லை, ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் பல சவால்கள் மற்றும் பணி அழுத்தம் அதிகரிக்கும். வியாபாரத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களுக்கு லாபம் குறையும் வகையில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். நீங்கள் நிதி முன்னணியில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் கவனமாக திட்டமிடல் மற்றும் மூலோபாய சிந்தனைக்குப் பிறகுதான் முதலீடு சாதகமானதாக இருக்கும். உங்கள் துணையிடமிருந்து புரிதல் இல்லாததால் உங்கள் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படலாம். உறவுகளில் நல்லிணக்கத்தை பேணுவதற்கு நீங்கள் வெளிப்படையாக தொடர்பு கொண்டு சாத்தியமான மோதல்களை சமாளிக்க பொறுமையாக இருந்தால் சாதகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கமான அணுகுமுறையை பேணினால் நீங்கள் நிச்சயமாக சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். நல்ல உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் லக்கினம் அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உணர்ச்சி நிலைத்தன்மை மற்றும் உள் நல்லிணக்கத்தை குறிக்கிறது. தொழில் முன்னேற்றத்தை பற்றி பேசுகையில் மகர ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியின் போது தங்கள் வாழ்க்கையில் நேர்மறையை எதிர்பார்க்கலாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் வணிக முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை தொடர்பான பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு பங்களிக்கும் பயனுள்ள முடிவுகளைப் பெறுவதற்கான வலுவான நம்பிக்கை உள்ளது. மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வணிகத் துறையுடன் தொடர்புடையவர்கள் தங்கள் தொழிலில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணலாம். உங்கள் வாழ்க்கையில் நிதி செழிப்பை கொண்டுவரும் மற்றும் இந்த மாற்றத்தின் போது நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் வியாபாரத்தில் லாபத்தையும் பெறுவீர்கள். குடும்பம் மற்றும் மனைவியுடனான உங்கள் உறவுகள் இணக்கமாக இருக்கும். இது தவிர உங்கள் வீட்டின் வளிமண்டலமும் இனிமையாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். நேர்மறையான சூழலுக்கு பங்களிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கை துணையுடன் நடைமுறை மற்றும் உறுதியான அணுகுமுறையை பேணுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் ஜாதகக்காரர் உடல் உற்சாகத்தையும் வலுவான ஆரோக்கியத்தையும் பெறப்போகிறார்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த ராசிக்காரர்கள் உணர்ச்சி நிலை மற்றும் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொழில்துறையில் சாதகமான முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். தற்போதைய வேலையில் திருப்தி கும்ப ராசிக்காரர்களை புதிய வாய்ப்புகளை தேடத் தூண்டும். வணிகத் தொழில்களில் இருப்பவர்கள் போதுமான லாபத்தை பெறுவதில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். எந்தவொரு பணத்தையும் முதலீடு செய்யும் போது கவனமாகவும் நடைமுறையான அணுகுமுறையை பின்பற்றவும் அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் குடும்பச் சூழல் ஆதரவாகவும் அன்பாகவும் இருப்பதைக் காணலாம். தனிப்பட்ட உறவுகள் மற்றும் புரிதலில் நீங்கள் நேர்மறையைக் காண்பீர்கள். நீங்கள் குடும்பம், நண்பர்கள், மனைவி அல்லது விசேஷமான ஒருவருடன் மிகவும் சாதகமான நேரத்தை அனுபவிப்பீர்கள். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆரோக்கியத்திற்கு மிகவும் பாதுகாப்பான அணுகுமுறையை பின்பற்ற உங்களை ஊக்குவிக்கும். இந்த பெயர்ச்சியின் போது சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சியின் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்தலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டில் அதிபதியாகும். உங்கள் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் உணர்ச்சி நிலைத்தன்மை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் திருப்தி மற்றும் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றும் உணர்வை பெறப்போகிறீர்கள். உங்கள் தொழில் துறையில் சாதகமான வளர்ச்சிக்கான வாய்ப்பு உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள் மற்றும் திறமை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை காட்டுவதன் மூலம் உங்கள் தொழிலில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுவீர்கள்.
மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் கணிசமான லாபத்தை பெறுவார்கள் மற்றும் வணிக கூட்டாளர்களுடன் வலுவான மற்றும் நேர்மறையான உறவுகளை வளர்த்துக் கொள்ள முடியும். நடைமுறை மனப்பான்மையுடன் முதலீடு செய்வது மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இது எதிர்காலத்தில் அவர்களுக்கு நன்மைகளை அளிக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் பேசும்போது உங்கள் பேச்சில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். உடல்நல பிரச்சனையையும் தவிர்க்க வழக்கமான அடிப்படையில் பரிசோதனை செய்து சரியான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள் மற்றும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள்.